கிறிஸ்துவுக்குள்ளான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பாடம் ஏழு சபைகள். இது மிக முக்கியமான பாடம். ஏன்னா இந்த பாடத்தில் சபையுடைய சரித்திரமும் அந்தந்த காலகட்டத்திற்கான சூழ்நிலைகளும் அப்போது இருந்த பரிசுத்தவான்களுடைய ஓட்டம் எப்படிப்பட்டதாக இருந்தது, அவர்களுக்கு தேவன் சத்தியத்தை எப்படி படிப்படியாக வெளிப்படுத்துகிறார், இதையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் சபையுடைய காலகட்டத்தின்படி 7 பிரிவுகளாக பிரித்து 7 சபைகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்தந்த சபைக்கு அந்தந்த தூதர்கள் மூலமாக சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார். அவர்களுடைய நிறை குறைகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுக்கான பாராட்டும் எச்சரிப்பும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்துதல் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம்.
இங்கே சுவிசேஷ யுகத்தில் சபைக்கு அடுத்தடுத்து நடக்கப் போகிற காரியங்களை 7 காலகட்டங்களாக பிரித்து சொல்லப்பட்டிருக்கு. இங்கே ஒவ்வொரு சபை காலகட்டத்துக்கும் கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியங்கள், நீங்கள் உலக வரலாற்றில் அந்தந்த காலகட்டத்தில் நடந்த காரியங்கள், சபை சரித்திரம், இந்த காரியங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த காரியங்களுக்கு ஏற்ப கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியங்களும் இருக்கும். அப்போ சரித்திர நிகழ்வுகளோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அடுத்தடுத்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பரிசுத்தவான்களுக்கு கிறிஸ்து கொடுக்கும் செய்தி தான் இங்கே 7 சபைகளுக்கான அடுத்தடுத்த காலகட்டத்தை சேர்ந்த சபைகளுக்கான செய்திகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களும் வேதாகமத்தில் மற்ற புத்தகங்களில் கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் கால கணக்குகளோடு ஒத்திசைவாக தான் இருக்குது. 11வது வசனத்தில் அந்த 7 நகரங்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கு.
நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவிலிருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா எனும் பட்டணங்களிலுள்ள 7 சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது.
அப்போஸ்தலர் பரிசுத்த யோவானுக்கு கிறிஸ்துடைய அந்த வெளிப்பாடு கிட்டத்தட்ட 96 ADயில் வெளிப்பட்டிருக்கு. ஆசியா மைனருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்மு தீவில் தான் பரிசுத்த யோவானுக்கு கிறிஸ்து இந்த தரிசனத்தை கொடுக்குறாரு. இந்த ஆசியா மைனரில் தான் ஆரம்ப காலகட்டங்களில் கிறிஸ்தவம் அதிவேகமாக வளர்ந்தது. இங்கே சொல்லப்பட்ட இந்த 7 நகரங்கள்லையும் அன்றைக்கு கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ சபைகள் இருந்திருக்கும். அவர்களுக்காகவே இது சொல்லப்பட்டதா? முதலாவது வெளிப்படுத்தலில் காட்டப்பட்டிருக்க காரியங்கள் எல்லாமே அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கு. தீர்க்க தரிசனமாக இனி நடக்கப் போகிற காரியங்கள் என்று தான் அங்கே பரிசுத்த யோவானுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாமல் காலப்போக்கில் இயற்கை அழிவுகள், யுத்தங்களால் அந்த நகரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போய்விட்டது. ரோம பேரரசின் கடைசி காலகட்டங்களில் 263 ADயில் ஜெர்மனிய இன கோத் மக்களுடைய படையெடுப்பில் இந்த எபேசு நகரம் முற்றிலும் அழிந்து போய்விடுகிறது.
அப்போது பரிசுத்த யோவானுக்கு இயேசு கிறிஸ்து தரிசனங்களை எல்லாம் காட்டி நம்ம நடக்கப் போகிற காரியங்கள் என்று வெளிப்படுத்தின புத்தகத்தில் கொடுத்து நாம் இன்றைக்கு வரைக்கும் படிக்கிறதுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, அது அன்றைய காலகட்டத்தில் இருந்த அந்த 7 நகரங்களுக்கு மட்டும் கொடுத்த செய்தியாவாக இருந்திருக்கும்? கண்டிப்பாக இல்லை, இல்லையா? ஆனால் சுவிசேஷகம் முழுவதும் சபைக்கு நடக்கப் போகிற காரியங்களை பற்றி கிறிஸ்து வெளிப்படுத்தின சத்தியம்தான் இது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். 7 என்ற எண் முழுமையை குறிக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போது 7 சபைகள் அப்படின்னு சொல்லும்போது சுவிசேஷ யுக காலகட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட செய்தி தான். அதனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல உள்ள சபைகளுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட செய்தி கிடையாது. நீங்கள் சபை சரித்திரத்தையும் உலக வரலாற்றையும் பார்க்கும் பொழுது இங்கே கிறிஸ்து இந்த 7 சபைகளுக்கு சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாமே சுவிசேஷ யுகம் முழுவதும் கிறிஸ்தவ மண்டலத்தில் நடந்த காரியங்களுக்கு பொருந்தி வருகிறது. அப்போ இயேசு கிறிஸ்து இந்த சபைகளுக்கு வெளிப்படுத்திய செய்தியோட அர்த்தம் என்ன? ஆசியாவில் உள்ள 7 சபைகளுக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசியா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் மடி அண்ட் பாகி, அதாவது சகதியும் சேருமான தண்ணீர் நிறைந்த ஒரு சதுப்பு நிலம் போன்ற பகுதி என்று அர்த்தம். இங்கு ஆசியாவில் உள்ள சபைகள் என்று சொல்லப்பட்டு அந்த 7 ஊர்களுடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இந்த பகுதி ஆசியாவில் இருக்கக்கூடிய, அதாவது இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஆசியா மைனர் என்று சொல்லப்படக்கூடிய துருக்கியில் இருக்குது. இன்றைக்கு துருக்கின்னு சொல்கிறோம். அந்த காலகட்டங்களில் ஆசியா மைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. யூரோப்பில் இருந்து வந்தோம் அப்படின்னா ஆசியாவுடைய ஆரம்பம். இந்த பகுதி ஒருவேளை அந்த காலகட்டங்களில் அப்படிப்பட்ட ஒரு சதுப்பு நில பகுதி போல் இருந்திருக்கலாம். அதனால் அந்த பெயர் வந்திருக்கலாம். வேதாகமத்தில் எல்லாமே அடையாளங்களாக கொடுக்கப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்படி பார்த்தோன்னா இப்படிப்பட்ட ஒரு பகுதி தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பகுதியில் உள்ள 7 நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுதான் 7 சபைகளாக காட்டப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்போது உண்மையான சபையுடைய பிரயாணமும் மிக எளிதான கஷ்டமில்லாத ஒரு காரியமாக இருக்காது அப்படிங்கிறத இது காட்டுது. அதாவது சகதியும் சேருமுமா சதுப்பு நிலமாக இருக்கக்கூடிய பகுதி வழியாக நீங்கள் பிரயாணப்பட்டால் அது எந்த அளவு கஷ்டத்தையும் உபத்திரவங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், எவ்வளவு ஆபத்துகள் நிறைந்ததாக இருக்கும். ஒரு சமவெளி பிரதேசம் அல்லது காட்டுப்பகுதி புல்வெளி பகுதிகளில் பிரயாணம் பண்ணுற மாதிரி இருக்காது. பிரயாணம் பண்ணுவதற்கு அவ்வளவு கஷ்டமான ஒரு நிலப்பகுதி. அப்போது சுவிசேஷகம் முழுவதும் பரிசுத்தவான்களுடைய பிரதேச வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள், போராட்டங்கள், இந்த சபையுடைய பிரயாணம், அவர்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது எந்த அளவு மிக கடினமானதாக, கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தை தேவன் கொடுத்திருக்கிறார்.
இவைகளை வரலாற்றின் மூலமும் நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த மிக நீண்ட சுவிசேஷ யுக காலகட்ட பிரயாணத்தில் 1800 வருடங்களில் பெரும்பகுதி இருண்ட பயங்கரமான காலகட்டமாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்களையும் கிறிஸ்துடைய கண்காணிப்பு தொடர்ந்து இருக்குது. அவர்களுக்கு தேவையான சத்தியங்களை கொடுத்து அவர்களை பரிபாலித்து பாதுகாத்து வருகிறார் அப்படிங்கிற உத்தரவாதமும் இங்கே நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட கடினமான இருண்ட காலகட்டங்களிலும் கிறிஸ்து அவர்களுடைய மேய்ப்பராக இருந்து அவர்களுக்கு தேவையான சத்திய ஆகாரத்தை கொடுத்து பரிபாலித்து வருகிறார். அவர்களை கண்காணித்து வழி நடத்துகிறார். அதனால தான் ஒவ்வொரு சபை காலகட்டங்களிலும் அவர்களுடைய வளர்ச்சியை கவனித்து அவர்களுடைய குறைபாடுகளை சுட்டி காட்டுகிறார், கண்டிக்கிறார், அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். இவைகளையெல்லாம் நம்ம இந்த செய்திகளில் பார்க்க முடிகிறது. முதலாவது சபையான எபேசு சபையின் தூதனுக்கு அங்கே சொல்லும் போதே, அங்கே ஆரம்பிக்கும் போதே அவரை பற்றி எப்படி சொல்லப்பட்டிருக்கு? வெளிப்படுத்துதல் 2:1.
எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், 7 நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்திக் கொண்டு 7 பொன்குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது.
ஏழு பொன் குத்துவிளக்குகள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர். இந்த பொன் குத்து விளக்கு அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? இதை நீங்கள் ஆசரிப்பு கூடாரத்தில் பார்க்கலாம். ஆசரிப்பு கூடாரத்தில் இந்த பொன் குத்து விளக்கு பரிசுத்தம் என்கிற இடத்துல வைக்கப்பட்டிருக்கும். அந்த ஹோலி பிளேஸில் இந்த பொன் குத்து விளக்கில் இருந்து வரக்கூடிய வெளிச்சம் தான் இருக்கும். அந்த ஹோலி பிளேஸ்க்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியது எபிரேய பாஷையில் Menorah என்று சொல்லப்படுகிற இந்த விளக்கு தான். ஆசரிப்பு கூடாரத்தில் இந்த ஹோலி பிளேஸ் வந்து பிரதிஷ்டை செய்த தேவனுடைய பிள்ளைகளுடைய இருப்பிடத்தை, அந்த நிலையை குறிக்குது. அப்போ அப்படிப்பட்ட பிரதிஷ்டை செய்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற சத்திய வெளிச்சத்தை இதை அடையாளமாக காட்டுது. ஆசாரியர்கள் இந்த வெளிச்சத்தில் தான் அங்கே வேலை செய்வாங்க. அப்போது தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் வெளிப்படுத்தும் சத்தியத்தை குறிக்கக்கூடியதாக இது இருக்குது. அப்போ இந்த சுவிசேஷ யுகம்னு எடுத்துக்கிட்டால் பரிசுத்தவான்களுக்கான அழைப்பு அங்கே போயிட்டுருக்கு. ஆசாரியர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது பரிசுத்தவான்களை குறிக்குது. அங்கே இருக்கிற Menorah என்கிற குத்துவிளக்கு இந்த 7 காலகட்டங்களிலும் வெளிப்படக்கூடிய சத்தியத்தை குறிக்குது. அந்த சத்திய வெளிச்சத்தில் தான் இந்த பரிசுத்தவான்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சத்திய வெளிச்சத்தின் மூலமாக தேவன் அவர்களை வழி நடத்துகிறாரு. அதனால தான் அவர்கள் அங்கே ஊழியம் செய்ய முடிகிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் Menorah என்கிற குத்து விளக்கு ஒன்று இருக்கும். ஆனால் அதில் 7 பிரான்ச்சஸ் இருக்கும். அந்த 7 கிளைகளில் 7 விளக்குகள் இருக்கும். அதே போல் வெளிப்படுத்துதலில் பார்த்தீங்கன்னா 7 குத்து விளக்குகள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர். சுவிசேஷகம் முழுவதும் ஓடக்கூடிய பரிசுத்தவான்கள் எல்லோரும் ஒரே சபையாகத்தான் அங்கே உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெளிப்படுத்துதலில் இது 7 காலகட்டங்களாக பிரித்து காட்டப்பட்டிருக்கு. இப்படி சுவிசேஷகத்தில் 7 காலகட்டங்களிலும் சபை கொஞ்சம் கொஞ்சமாக 7 நிலைகளில் விருத்தி அடைந்து கொண்டிருப்பது தான் 7 குத்துவிளக்குகளாக, 7 சபைகளாக காட்டப்பட்டிருக்கிறது.
இதே போல் கிறிஸ்துவின் கையில் 7 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளில் சத்தியத்தை கொடுக்கக்கூடிய தூதர்களாக இருக்கக்கூடியவங்களை குறிக்குது. வெளிப்படுத்துதல் ஆரம்பத்திலே நாம் படிக்கிறோம், பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததை இயேசு கிறிஸ்து தூதனை அனுப்பி யோவானுக்கு தெரியப்படுத்துகிறார். முதலாம் சபையிலும் இரண்டாம் சபையிலும் இயேசு கிறிஸ்து தரிசனங்கள் மூலமாகவும் பரிசுத்தாவியின் தூண்டுதல்கள் மூலமாகவும் அவர்களுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தினார். பரிசுத்த பவுலுக்கு தரிசனங்கள் மூலமாக பல சத்தியங்களை வெளிப்படுத்தினார். அதே போல் இரண்டாம் சபை காலகட்டத்தில் பரிசுத்த யோவானுக்கு பத்முத்தீவில் தரிசனங்கள் மூலமாக இந்த வெளிப்படுத்துதல் புத்தகத்தின் காரியங்களை கொடுத்திருக்கிறார். வேதாகமம் இப்படி எழுதி முடிக்கப்படும் வரைக்கும் இந்த தரிசனங்கள் எல்லாம் அங்கே நேரடியாக கொடுத்து கொண்டிருந்தார். அதற்கு பிறகு வேதாகமம் மூலமாக தான் சத்தியங்கள் கொடுக்கப்படும். அந்த வேதாகமத்துக்கு மட்டும்தான் சத்தியத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு வெளிப்படுத்துதலில் படிக்கிறோம். அதனால் அடுத்தடுத்த சபை காலகட்டங்களில் வேதாகம சத்தியங்களை பரிசுத்தவான்களுக்கு அவருடைய பரிசுத்தாவியை கொடுத்து புரிய வைத்து இப்படி தான் சத்தியங்களை வெளிப்படுத்தினார். இருண்ட காலகட்டத்தில் ஏராளமான தப்பறைகள் வந்திருக்கு. சத்தியமே கிடைக்காத ஒரு பஞ்சகாலமாக இருந்தது. அப்போ தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அங்கே சத்தியம் கிடைக்காம சாத்தானுடைய அந்த இருளில் மாட்டிக்க கூடாது. ஏன்னா கிறிஸ்து அங்கே மேய்ப்பராக இருந்து அவர்களை வழி நடத்தணும், கண்காணிக்கணும். அந்த வேலையை கிறிஸ்து மிகச்சரியாக செய்திருப்பார் அப்படின்னு நாம் விசுவாசிக்கணும். இதை நீங்கள் சபை சரித்திரத்தை படித்தா தெரிந்து கொள்ளலாம். அந்தந்த காலகட்டத்தில் இருந்த தப்பறைகளுக்கு எதிரான சத்தியத்தை கொடுக்கக்கூடிய பரிசுத்தவான்கள் எப்பொழுதுமே இருந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த காலகட்டங்களில் இவர்களை இந்த கிறிஸ்தவ மண்டல அமைப்பு தலைவர்களெல்லாம் இவர்கள் மதத்துக்கு விரோதமாக பேசுகிறாங்க, வேதாகமத்தை புரட்டுறாங்க அப்படின்லாம் சொல்லி அவங்கள துன்புறுத்தி இருக்கிறாங்க, அவங்கள விரட்டி அடித்திருக்கிறாங்க, அல்லது கம்பத்தில் கட்டி வச்சு எரித்து கொன்று இருக்கிறாங்க. இதை எல்லாமே நாம் இன்றைக்கு வரலாற்றில் படிக்க முடிகிறது. அப்போது இப்படி தான் கிறிஸ்து அந்தந்த சபை காலகட்டத்துக்கான சத்திய வெளிச்சத்தை அவருடைய பரிசுத்தவான்களுக்கு சுவிசேஷகம் முழுவதும் கொடுத்து வழி நடத்தி வந்திருக்கிறார். இதை அந்தந்த சபைக்கான நட்சத்திர தூதர்கள் மூலமாக கொடுத்திருக்கிறார். அதாவது அப்போ மிகச்சிறப்பாக செயல்படக்கூடிய பரிசுத்தவான்கள். அப்போ சபையுடைய எல்லா காலகட்டங்களிலும் அந்தந்த காலகட்டத்துக்கான சத்தியத்தை அவர் கொடுத்து வழி நடத்தி இருப்பார் அப்படின்னு நம்ம உறுதியாக விசுவாசிக்கலாம். அதனால் இந்த ஸ்டார் மெம்பர்ஸ் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட சத்தியங்கள் அவர்களுடைய சொந்த கருத்துக்கள் கிடையாது. கிறிஸ்து தான் அந்த சத்தியங்களை கொடுத்து கண்காணிக்கிறார். ஏனென்றால் ஒரே போதகர் கிறிஸ்து தான். அவர் மட்டும்தான் சத்தியத்தை வெளிப்படுத்த முடியும். அதே போல் அந்தந்த காலகட்டத்துக்கான தேவையான சத்தியங்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்கிற விசுவாசமாக இருக்கணும். அதனால தான் இந்த நட்சத்திர தூதர்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட சத்தியங்களை நாம் கிறிஸ்து வெளிப்படுத்திய சத்தியங்களாகவே விசுவாசித்து எடுத்துக்கொள்கிறோம்.
ஆனால் இவர்கள் வெளிப்படுத்திய எழுதிய சத்தியங்கள் எல்லாமே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு போல் தேவனுடைய இன்ஸ்பயர்டு ரைட்டிங் கிடையாது. அதில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் எப்படி இருக்கணுமோ அப்படியே தேவனால் தீர்மானிக்கப்பட்டு எழுதப்பட்டது. வேதாகமம் அப்படி இருக்குது. ஆனால் சுவிசேஷ யுகத்தில் கிறிஸ்து பரிசுத்தாவி மூலமாக பரிசுத்தவான்களுக்கு சத்தியத்தை புரிய வைத்து அதை அந்த பரிசுத்தவான்கள் அவங்களுக்கு புரிந்த அந்த சத்தியங்களை எல்லாம் அவர்கள் எழுதி மற்ற பரிசுத்தவான்களுக்கு அந்த சத்தியத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் சத்தியம் இப்படி படிப்படியாக தான் வெளிப்படுத்தப்படுது. அதனால் பரிசுத்தவான்களுக்கு அவர்கள் காலகட்டத்தில் வெளிப்படுத்தப்பட்ட சத்தியங்களும் அதற்கு முன்பு வெளிப்படுத்தப்பட்ட சத்தியங்களும் தான் தெரியும். மற்ற சத்தியங்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படாமல் இருக்கும். 6 சபைகள்லையும் வெளிப்படுத்தப்பட்ட எல்லா சத்தியங்களும் தொகுக்கப்பட்டு யுகங்களுக்கான தெய்வீக திட்டம் என்று எல்லா சத்தியங்களும் நமக்கு கிடைத்து விட்டது. ஏனென்றால் இந்த 7வது சபை காலகட்டத்தில் தான் கிறிஸ்துவின் நாள் ஆரம்பிக்கிறது. இந்த ஆரம்பம் அதிகாலை என்று சொல்லப்படுது. அதாவது நீதியின் சூரியன் உதிக்கிற காலகட்டம். அதிகாலையில் சூரியன் உதிக்கும் போது பார்த்திங்கன்னா இன்னும் சூரியன் வந்திருக்காது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வானத்தில் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? வானம் செவ்வானம் இடுவதை பார்த்து விடியல் ஆரம்பிச்சிருன்னு சொல்லுவோம். அதே போல் தான் வரலாற்றில் நடக்கிற காரியங்களை வைத்து வானம் என்கிற ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிற காரியங்களை வைத்தே சொல்லிடலாம். இப்படி இருள் நீங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சத்தியம் அதிகரித்து கொண்டே வந்தது. இந்த முடிவு காலத்தில் இது நடந்து கொண்டே வந்தது. கிறிஸ்துவின் நாளில் அதிக அளவு சத்தியங்கள் கிடைத்தது. ஏன்னா நீதியின் சூரியன் உதிக்க ஆரம்பித்து விட்டது. ஆகவே இந்த 7ஆம் சபை காலகட்டத்தில் அந்த கிறிஸ்துவின் நாளில் அதிக சத்தியங்கள் வெளிப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த 7 குத்து விளக்குகளும் 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளையும் அதற்கான தூதர்களையும் குறிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். அதற்கான விளக்கத்தை கொடுக்கும்போதே உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இருந்தாலும் வேத வசனங்களின் ஆதாரத்தை நாம் இப்போ பார்க்கலாம். வெளிப்படுத்துதல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் இருந்து படித்து பாருங்கள். அங்கே 7 பொன் குத்து விளக்குகளை பற்றியும் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் இயேசு கிறிஸ்துவுடைய கையில் அந்த 7 நட்சத்திரங்கள் இருப்பதை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கும். இந்த ரகசியத்தை அவைகளுக்கான விளக்கத்தையும் நீங்கள் கடைசி வசனத்தில் படிக்கலாம். வெளிப்படுத்துதல் 1:20 வசனம்.
என் வலது கரத்தில் நீ கண்ட 7 நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் 7 பொன் குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளாம்.
எப்படி அங்கே முதலாம் சபை காலகட்டத்தில் அப்போஸ்தலர்கள் மூலமாக சத்தியத்தை கொடுத்தாரோ அடுத்தடுத்த காலகட்டங்களில் உள்ள தூதர்கள் மூலமாக சத்தியத்தை கொடுத்து கொண்டே வருகிறார். அப்போஸ்தலர்கள், பிறகு அவர்களுடைய சீஷர்கள், பிறகு அவர்களுடைய சீஷர்கள், இப்படி இப்படி ஒவ்வொரு சபை காலகட்டத்திலும் அந்தந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்தவான்களில் மிக முக்கியமானவர்கள் மூலமாக இவர்களை நட்சத்திர அங்கத்தினர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் அந்தந்த காலகட்டத்திற்கான ஒரு பிரதானமான நட்சத்திர அங்கத்தினர் இருப்பாங்க. இவர்கள் தான் கிறிஸ்துவின் கையில் இருக்கக்கூடிய 7 நட்சத்திரங்களாக காட்டப்பட்டிருக்கிறார்கள்.
இவர்கள் மூலமாக அந்தந்த சபை காலகட்டத்துக்கான சத்தியத்தை கொடுத்து அந்த சபையை வழி நடத்துகிறார். உதாரணத்துக்கு முதல் சபை எபேசு சபையில் அப்பொழுதுதான் சுவிசேஷ யுகம் ஆரம்பிக்கிறது. அதுவரை நியாயப்பிரமாணத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த யூத யுகம், நியாயப்பிரமாண யுகம் முடிவடைந்து கிருபையின் யுகம் ஆரம்பிக்கிறது. அப்போதான் அப்போஸ்தலர்கள் இனிமேலும் இந்த விருத்த சேதனம் இது போன்ற கட்டளைகளை அப்படியே கடைப்பிடிக்கணும்னு கிடையாது, இது கிருபையின் யுகம், கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை முடித்து வைத்து விட்டார், அப்போ இதுக்கு கிறிஸ்துவுடைய கட்டளைகளை பின்பற்றினா போதும் என்கிற அதற்கான அந்த காலகட்டத்துக்கான அந்த யுகத்துக்கான சத்தியத்தை கொடுக்குறாங்க. இங்கே அங்கே புதிய ஏற்பாட்டே எழுதப்படணும். அது மட்டும் இல்லாமல் சுவிசேஷ யுகம்னு ஒரு புதிய யுகமே ஆரம்பிக்குது. அதனால் அப்போஸ்தலர்களுக்கு விசேஷமான ஆவியின் வரங்களை எல்லாம் கொடுத்து இவ்வளவு சத்தியங்களை தேவன் வெளிப்படுத்தினார். ஆனால் இவர்கள் நித்திரையடைந்த பிறகு அங்கே சாத்தான் வந்து ஏராளமான தப்பறைகளை, களைகளை விதைத்து விட்டு போயிடுறான். இதனால் அதற்கு அடுத்தடுத்த காலங்களில் மிக அதிகமான தப்பறைகள் வளர்ந்து கொண்டே போகுது. வர வர இருள் அதிகரிக்குது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்திக்கிறிஸ்துடைய ஆட்சி அங்கே வர ஆரம்பிக்குது இல்லையா? அப்போது இந்த இருள் தப்பறைகள் வர வர அங்கே எது சத்தியம் அப்படின்னு சொல்லி அதற்கான சத்தியத்தை எடுத்து காட்டுறதுக்கு அங்கே தேவனுடைய பிள்ளைகள் தேவைப்படுறாங்க. உதாரணத்துக்கு மார்ட்டின் லூதர் காலகட்டத்தில் பாவ மன்னிப்பு சீட்டு, உத்தரிப்பு ஸ்தலம், இப்படி ஏராளமான தப்பறைகள் இருந்தது. அப்போ அந்த தப்பறைகள் எல்லாம், அப்போ இதெல்லாம் வேதாகமத்திலே இல்லாத தவறான கோட்பாடுகள். இப்படிப்பட்ட தவறான கோட்பாடுகளை கொண்டு வந்திருக்கிற இந்த அமைப்பு தான் போலி கிறிஸ்து, அந்தி கிறிஸ்து அமைப்பு அப்படின்னு சொல்லி சத்தியத்தை கொடுத்து தப்பறைகளுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு வந்தார். ரோம கத்தோலிக்க அமைப்பின் 95 தப்பறைகளை பட்டியலிட்டு கோவில் கதவிலேயே ஆணி அடிச்சுட்டு வந்தார். அப்போது அது ஒரு மிகப்பெரிய ரீஃபார்மேஷனை உண்டு பண்ணியது. கிறிஸ்தவ மண்டலம் முழுவதும் ஒரு சீர்திருத்தம் வர காரணமாக இருந்தது. இப்படி இந்த காலகட்டத்தில் மார்ட்டின் லூதர் அங்கே தப்பறைகளுக்கு எதிராக போராடி சத்தியத்தை கொண்டு வந்தார். இதனால் பரிசுத்தவான்களில் இந்த காலகட்டத்திற்கான நட்சத்திர உறுப்பினர் இவர் அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. இப்படித்தான் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் காலகட்டமான ஏழாம் சபை காலகட்டத்திலும் அவருடைய வருகையை பற்றி அறிவிப்பதற்கும் அந்த காலகட்டத்திற்குமான சத்தியம் அது மட்டும் அல்ல, இந்த 6 சபைகளிலும் வெளிப்படுத்தப்பட்ட சத்தியங்களை எல்லாம் தொகுத்து கொடுக்கணும். அந்த கிறிஸ்துவின் நாளில் எல்லா சத்தியங்களும் தொகுக்கப்பட்டு முழுமையான தேவனுடைய திட்டம் வெளிப்படணும். அதனால் இதுவரை 6 சபை காலகட்டங்களிலும் வெளிப்பட்ட சத்தியங்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டு தேவனுடைய திட்டம் என்று ஏழாம் சபை காலகட்டத்தில் ஏழாம் சபை தூதன் மூலமாக கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் மிக அதிக அளவு சத்தியங்கள் வெளிப்பட்டது.
இடைப்பட்ட காலத்தில் இருண்ட காலங்களில் மிக அதிக அளவு தப்பறைகள் வந்திருந்தது. அதனால் சத்தியங்கள் மறைக்கப்பட்டிருந்தது. அந்த சத்தியங்கள் எல்லாம் இப்போதான் திரும்ப வெளிப்படுத்தப்படுகிறது. அதிலும் மிக முக்கியமாக உலக மக்களுக்கான ரட்சிப்பு என்கிற அந்த இழந்து போனதை திரும்ப கொடுத்தல் என்கிற அந்த சத்தியம் முற்றிலுமாக மறக்கப்பட்டிருந்த தொலைந்து போன சத்தியமாக இருந்தது. இயேசு கிறிஸ்து உவமையில் தொலைந்து போன வெள்ளிக்காசுன்னு சொல்கிறார் இல்லையா? அந்த தொலைந்து போன வெள்ளிக்காசு தான் இந்த இழந்ததை திருப்பிக் கொடுத்தல் என்கிற உலக மக்களுக்கான ரட்சிப்பை பற்றிய சத்தியம். இந்த சத்தியம் மட்டுமில்லை, இன்னும் ஏராளமான சத்தியங்கள் இந்த ஏழாம் சபை காலகட்டத்தில் வெளிப்படுது. பிதாவாகிய தேவனுடைய குணாதிசயங்கள், அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்துவுடைய குணாதிசயங்கள். அப்போ தேவனுடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது, அதோடைய சிறப்பு இயல்புகள் என்ன? தேவன் அன்புள்ளவராகவே இருக்கிறார் நம்ம படிக்கிறோம். அதே நேரத்தில் நீதியின் சிங்காசனத்தில் இருக்கிறாரு, அவர் நீதி உள்ளவராக இருக்கிறாரு. அப்போ 100% அன்புள்ளவராகவும் இருக்கிறார், முழுமையான பூரணமான நீதி உள்ளவராகவும் இருக்கிறார். எந்த மனிதனாலும் அப்படி இருக்க முடியாது இல்லையா? அன்புள்ளவராக இருந்தால் நீதியில் குறைஞ்சிருவாங்க. ரொம்ப நீதி உள்ளவராக இருந்தால் அன்பில் குறை வந்துடும். அப்படி இருக்கும்போது தேவன் பூரண அன்புள்ளவராகவும் அதே நேரத்தில் பூரண நீதி உள்ளவராகவும் இருக்கிறார். இதை எப்படி செய்ய முடியுதுன்னா, அவர் பூரணமான ஞானம் உள்ளவராக இருக்கிறார். அப்போ ஞானம் நீதியையும் அன்பையும் அங்கே சரியாக நிறைவேற்றுவதற்கு இதற்கான ஒரு திட்டத்தை தீட்டுது. அதை செயல்படுத்தக்கூடிய வல்லமையும் அவர்கிட்ட இருக்குது. அப்போது நீதி, அன்பு, ஞானம், வல்லமை என்கிற இப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த குணாதிசயங்கள் தேவனுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த சபை காலகட்டங்கள் சத்தியம் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். கிறிஸ்து இந்த ஏழாம் சபை காலகட்டத்தில் மனிதர்களுக்காக அவர் தீட்டிய அந்த யுகங்களுக்கான திட்டம் என்பதை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறாரு. அந்த திட்டத்திலும் தேவனுடைய நீதி, அன்பு, ஞானம், வல்லமை இதெல்லாம் வெளிப்படுகிறது. காலக்கணக்குகளை பற்றிய சத்தியம், புறஜாதிகள் காலம் என்கிற இஸ்ரவேல் தேசத்துக்கான 7 கால தண்டனை எப்போ முடிவடைகிறது, இஸ்ரவேலுக்கான தண்டனை முடிவடைந்து அவர்களுக்கு தேவ தயவு திரும்பக்கூடிய காலம், அதனால் அவங்களுக்கு தேசம் திரும்ப கிடைக்கும் என்கிற சத்தியங்கள் எல்லாம் முன்பே சொல்லப்பட்டு அதே போல் மிகச்சரியாக அந்த காலகட்டத்தில் இருந்து இஸ்ரவேல் தேசம் அங்கே விடுதலை அடைய ஆரம்பித்தது. இன்றைக்கு இஸ்ரேல் தேசம் இன்றைக்கு உலக வரைபடத்திலே திரும்ப வந்து மிக பலத்த தேசமாக வளர்ந்து நிற்கிறது. அப்போ இதே காலகட்டத்தில் எப்படி இஸ்ரவேல் தேசத்துக்கு தயவு திரும்புதோ அப்போ கிறிஸ்துவ மண்டலத்துக்கான தயவு எடுக்கப்படுகிறது. பரம அழைப்பு முடிவடைந்த ஆவிக்குரிய தேவனுடைய ராஜ்யம் ஆரம்பிக்கிறது. அதே நேரத்தில் பூமியில் சாத்தானுடைய இந்த தீமையான உலக அமைப்புகள் அழிக்கப்பட ஆரம்பிக்கிறது. உலகத்திற்கான மகா உபத்திரவ காலம் ஆரம்பிக்கிறது.
இந்த சத்தியங்களெல்லாம் மிக கோர்வையாக துல்லியமாக கொடுக்கப்பட்டது. அதுபோலவே காரியங்கள் நடந்தது. அப்போ 6 சபை காலங்களிலும் கொடுக்கப்பட்ட சத்தியங்களுக்கு இசைவிணக்கமாக இவ்வளவு ஏராளமான சத்தியங்கள், இதோடு தீர்க்க தரிசன நிறைவேறுதல்கள், இதை பற்றிய காரியங்கள் எல்லாம் மிக துல்லியமாக கொடுக்கப்படுகிறது. அப்படின்னா எந்த ஒரு தனி மனிதனாலும் இவ்வளவு சத்தியங்களை இப்படி கொடுக்க முடியாது. அப்போ இதெல்லாம் கிறிஸ்து வெளிப்படுத்திய சத்தியம் என்பதற்கான ஆதாரமாக இருக்கிறது. இப்போ அடுத்ததாக நாம் இந்த 7 சபை காலகட்டங்களை பற்றியும் அந்தந்த சபை காலகட்டங்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தது, அப்போ அங்கே எந்தளவு தப்பறைகள் இருந்தது, தேவனுடைய பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை அங்கே எப்படி இருந்தது, எந்தெந்த ஸ்டார் மெம்பர்ஸ்லாம் அங்கே இருந்து என்னென்ன ஊழியங்களை செய்தார்கள், இந்த காரியங்களை நம்ம விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு சபை காலகட்டத்தை பற்றியும் ஒவ்வொரு பகுதியாக விரிவாக பார்க்கலாம். இவற்றை நாம் விரிவாக பார்க்கிறோம் அப்படின்னாலே சபை சரித்திரம் மட்டுமல்ல, உலக சரித்திரமும் வந்துவிடும். சர்வ வல்லமையுள்ள தேவனும் அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த சத்தியங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்வதற்காக அவருடைய பரிசுத்த ஆவியை கொடுத்து நம்மை வழி நடத்துவார்களாக. ஆமேன்.